விஜய் தமிழகத்தில் இருக்கின்ற ரசிகர்களிடம் புடுங்கிய பணத்தை தவிர இவர் வேறு என்ன செய்துள்ளார் என்று பாஜக மூத்த தலைவர் இச். ராஜா விமர்சனம் செய்துள்ளார். சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்திற்கு பாஜக மூத்த தலைவர் இ. ராஜா பேட்டி வருகை தந்தார். அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மதுரையில் நடந்த தமிழக வெற்றிக்கழக மாநாடு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் விஜய் அனாவசியமாக பாஜகவை பற்றி பேசியிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஓர் அவதூறு பிரச்சாரம் செய்கிறார். எம்பெருமான் ராமன் தம் பக்கம் இருக்கிறான் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சுக்ரீவன் போய் பாலியச் சண்டைக்கு வாங்க கூப்பிடுவான். அதேபோல் விஜய்க்கு பின்னாடி யார் வந்து தூண்டிவிடுகிறார்கள் என்று தெரியவில்லை என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர் ஒரு விஷயம் சொல்லின். திரு விஜய் அவர்கள் முதலில் தமிழ்நாடு படிகள் படித்துவிட்டு கருத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் 1974 அன்றைக்கு திரும்பவும் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இப்போது கச்சத்தீவை நாம் மீட்க வேண்டும் என்றால் அது it's and international subject என்று கூறினார். அதாவது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை. திமுக அரசு அதை கொடுக்காத வரையில் நம்மிடம்தான் இருந்தது. ஆனால் காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து அண்டை நாட்டிற்கு கொடுத்துவிட்டார்கள். அதை வாங்க வேண்டும் என்றால் இலங்கையோடு முதலில் பேச வேண்டும். அது மட்டுமின்றி ஒப்பந்தம் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு நினைத்தவுடன் பண்ண முடியாது என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழக வெற்றிக்கழகத் தலைவர் விஜய்க்கு 50 வயசு. இதுவரை தமிழகத்தில் இருக்கின்ற ரசிகர்களை பிழிந்து பணம் சம்பாதித்தது தவிர விஜய் இந்த தமிழகத்திற்கு என்ன பண்ணி இருக்கிறார் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெ. ராஜா கேள்வி எழுப்பினார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க வேண்டும் என்றால் தமிழகத்தின் அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்தில் எந்த நடந்து பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் you know இந்த அரசியலா தமிழ்நாடு என்று கூறினார். 2014 மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் ஐக்கிய முற்ப கூட்டணி ஆட்சி காலத்தில் கொடுத்த நிதியைப் போல 3 மடங்கு நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் தெரியாமல் படிக்காமல் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியாக இருக்கட்டும் அரசியலுக்கு வந்து பேசுவது தவறு. கொள்கை ரீதியாக விஜய்க்கு என்ன தெரியும்? ஏதோ பாஜக கொள்கை ரீதியாக எதிரி என்கின்றார். வெறும் சிறுபான்மை அரசியல் வச்சுக்கிட்டு அவர் வந்து பேசுகிறார். மேலும் ஏதோ ஒரு மத பின்னணி தனக்கு ஆதரவை கொடுக்கிறார்கள் என்று நினைத்து விஜய் அனாவசியமாக பாஜகவை பற்றி பேசக்கூடாது என்று பாஜக மூத்த தலைவர் ஹெ. ராஜா எச்சரிக்கை விடுத்தார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.